பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாகவே இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறணும். பாருங்க, ஏதோ சும்மா வசனத்தை நாம் சொல்லி கொண்டிருக்காதபடி உண்மையிலேயே நம்ம அந்த சந்தோஷம் சமாதானத்தை அனுபவிக்கணும். அப்பதான் அது ஆண்டவருக்கு மகிமை. பாருங்க, நான் வசனத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம எப்பவும் துக்க முகத்தோட இருக்கிறது அவருக்கு மகிமையை கொண்டு வராது. எப்படி அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும், எப்போ நம்மளுடைய வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாம் மாறும், எப்போ நம்ம ஜெயத்துக்குள்ள போவோம் அப்படிங்கிற சத்தியத்தை தான் இந்த நாள்ல கற்றுக்கொள்ள போறோம். முதல்ல நம்ம சந்தோஷமா இருக்கும்போது தான் அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும். பாருங்க, இன்றைக்கும் கூட ஆபகூக் 2வது அதிகாரம் 2-3 வசனங்களின் மூலமாக இன்றைக்கு சத்தியத்தை தொடங்க போறோம். ஆபகூக் 2வது அதிகாரம் 2-3 வசனம், பழைய ஏற்பாட்டுல 1084வது பக்கம். அப்பொழுது கர்த்தர் எனக்கு பிரதியுத்தரமாக, நீ தரிசனத்தை எழுதி அதை கடந்தோடுகிறவன் வாசிக்கும்படி பலகைகளிலே தீர்க்கமாக வரை, குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு. அதுதான் தரிசனம். பாருங்க, நான் உனக்கு இப்படி இப்படி எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணிடுறாரு. முதல்ல வந்து நம்மளுக்கு வசனத்தின் மூலமா ஆண்டவர் நம்ம கூட பேசிடுறாரு. உன்னுடைய வாழ்க்கையில இப்படி இப்படி காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசிடுறாரு. வசனங்களை நம்மளுக்கு கொடுத்துட்றாரு. நம்ம என்ன பண்ணணும்? அந்த வசனங்களை எடுத்து வைத்து அவைகளை நீங்க எழுதி வைக்கணும். எப்படி எழுதி வைக்கணுமா? தரிசனத்தை எழுதி அதை கடந்தோடுகிறவன் வாசிக்கும்படி, யாருனாலும் அந்த தரிசனங்களை படிக்கிற மாதிரி அந்த வாக்கு தத்தங்களை எழுதி வைங்க. பலகைகளிலே தீர்க்கமாக வரை, குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலத்துல அந்த தரிசனம் நிறைவேறும். குறித்த காலத்துக்கு அது இன்னும் வைக்கப்பட்டிருக்கு, முடிவிலே அது விளங்கும். கடைசியில நீங்க பார்க்க போறீங்க. அது ரொம்ப நாள் ஆகாது, அது தாமதிக்காது, அது பொய் சொல்லாது, அது நிச்சயமாய் வரும். அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த வாக்கு தத்தத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரே, நீர் இப்படி வாக்கு பண்ணியிருக்கிறீர், உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம வாக்கு தத்தங்களை வைத்து நம்மளுடைய காரியங்கள், நம்ம ப்ரேயர் ரிக்வெஸ்ட் எல்லாமே ஆன்சர் பண்ணப்பட்ட மாதிரி நம்ம நினைச்சு ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும்.
எல்லாத்துக்கும் வெற்றி கிடைத்த மாதிரி நம்ம எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அது ஒரு பெரிய ரகசியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில எல்லா வெற்றியும் நமக்கு பெற்று கொடுத்து விட்டார். இயேசு அவர் வெற்றி பெற்றது மாத்திரம் இல்ல, நமக்கும் அந்த வெற்றியை கொடுத்து நமக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். வெற்றியின் நாயகர் நமக்குள்ள இருக்கிறார். அதனால நமக்கு தோல்வியே கிடையாது. இந்த ரகசியம் தெரியாம இருக்கிறதுனாலதான் நம்ம எப்ப பார்த்தாலும் தோல்வியிலேயே இருக்கிறோம் பாருங்க. எனக்கு தோல்வி என்பதே கிடையாது, வெற்றியின் நாயகர் எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாருங்கிறத நம்ம மூச்சுடுற மாதிரி சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்ப நம்மளுக்கு தோல்வி கிடையாது, யாரும் நம்மளை ஏமாத்த முடியாது. பாருங்க, இந்த சத்தியமெல்லாம் தெரியாம எத்தனையோ நம்ம வாழ்க்கையில இழந்துட்டோம் பாருங்க. வீடு, காரு, நகைகள், பணம், எத்தனை ஏமாந்துட்டோம், இழந்துட்டோம் பாருங்க. அந்த இழந்து போனதை எல்லாம் தேடவும் கெட்டு போனதை ரட்சிக்கவும் தான் நம்ம ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தாரு பாருங்க. வந்து இந்த 33 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்து சிலுவையில மரித்து உயிர்த்து இன்றைக்கு நமக்குள்ளாக எல்லாம் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான சத்தியம்னு பாருங்க. இன்றைக்கு ஒரு சில வாக்குத்தத்தங்களை மாத்திரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உதாரணத்துக்கு எடுத்து எப்படியெல்லாம் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரு, எப்படி அவைகளை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார், நம்ம விசுவாசிக்கும் பொழுது அதை நிறைவேறத நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஏசாயா 60வது அதிகாரம் பாருங்க, என்னெல்லாம் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏசாயா 60வது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அப்ப ஆண்டவர் இந்த காலகட்டத்துல நம்ம எல்லாத்துக்கும் என்ன சொல்றாரு? எழும்பி பிரகாசிங்க. எப்படி எழும்பி பிரகாசிக்க முடியும்? நம்ம சந்தோஷத்தோட எந்திரிக்கணும் பாருங்க. ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் துக்கமுகமா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? எழும்பி பிரகாசிக்கணும். ஏன்? உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தோல்வியில இருக்கிறவங்க, பலவீனத்துல இருக்கிறவங்க தான் நம்ம என்ன பண்ணுவோம்? போய் சுருண்டு போய் படுத்துக்குவோம். நமக்கு எல்லாமே நடந்து முடிக்கும் போது நம்ம எப்படி ஒரு சந்தோஷமா குதூகலமா இருப்போம், ஆட்டப்பாட்டத்தோட இருப்போம். ஒரு புது கார் வந்துச்சுன்னா, ஒரு புது வீட்டுல இருந்தா நம்ம எப்படி இருப்போம்? துக்கமா சோர்ந்து மூலையில போய் படுத்திருப்போமா? படுத்திருக்க மாட்டோம். ஒரு புது வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருப்போம், ஒரு புது கார்ல எவ்வளவு சந்தோஷமா போவோம். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை பெற்று கொண்டதுக்கு அப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கிறது இல்ல. கர்த்தர் வாக்கு பண்ணின போதே வாக்கு தத்தங்களில் நாம் களி கூற வேண்டும். ஏன்னா வெறுமையா அவர் வாக்கு பண்றது இல்ல, நம்மளோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார், வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் வாக்கு தத்தங்களின் தேவன், உடன்படிக்கையின் தேவன், நம்மளோடு கூட பேசி இருக்கிறார். பேசிதான் இந்த வசனங்களை கொடுத்திருக்கிறார். அப்ப எந்திரிப்பா மகனே, மகளே, எந்திரி, நான் உன் மேல உதித்திருக்கிறேன். பாருங்க, என்னோட மகிமையை நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இயேசுவை நாம் தரித்து கொள்ளும் பொழுது அவரை போல நம்ம பிரகாசிப்போம் பாருங்க. அவருடைய வெளிச்சம் நம்மளுக்குள்ள காணப்படும் பாருங்க. பாருங்க, அடுத்தது ஒரு தரிசனம். என்ன தரிசனம்னு பாருங்க. 3வது வசனம், ஏசாயா 60:3, உன் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். நம்மளுடைய வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகள் வருவாங்க, நம்ம சந்ததியில ராஜாக்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். நேத்து நைட்டும் இதை படிச்சேன், இன்னைக்கும் இதை படிச்சேன் பாருங்க. படிச்சுட்டு ஆண்டவரே எங்க சந்ததியில ராஜாக்கள் தோன்றுவார்கள், ஜாதிகள் தோன்றுவார்கள், இயேசுவின் நாமத்தினால ஜெபிச்ச அறிக்கை பண்ண ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எங்களுடைய சந்ததியில ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆபிரகாமின் சந்ததியில ராஜாக்கள் தோன்றவில்லையா? எத்தனை ராஜாக்கள் வந்தாங்க? நம்ம ஆபிரகாமின் சந்ததி அல்லவா? அப்ப நம்மளுடைய சந்ததியில ஒரு ராஜாக்கள் தோன்றுவார்கள் இல்ல? ஜாதிகள் நம்மளை நோக்கி வரும் இல்லையா? உங்கள் கண்களை சுற்றிலும் ஏறெடுத்து பாருங்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வருவார்கள், உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். இதெல்லாம் வசனம். இந்த 60வது அதிகாரம் தினமும் நீங்க படிங்க பிரியமானவர்களே. கொஞ்ச காலமாக நாங்க இதை அடிக்கடி தியானித்து கொண்டு வர்றோம் பாருங்க. எங்களுடைய தொழிலுக்காக என் கணவர் ஒரு நாளைக்கு எத்தனையோ முறை இந்த ஏசாயா 60 படித்து கொண்டே இருக்கிறார், காதுல கேட்டுட்டே இருக்கிறாரு. நம்ம விசுவாசிக்கும் பொழுது இதில் சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களும் நிறைவேறும். ஒவ்வொரு வசனமா நீங்க படிச்சு பாருங்க, ஆசீர்வாதத்தை நீங்க பாப்பீங்க, அதை நிறைவேறதை நீங்க பாப்பீங்க. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் +2 முடிச்சுட்டு பாருங்க, எனக்கு பிகாம் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா எனக்கு வந்து நான் ஹிஸ்ட்ரி எடுத்ததுனால எனக்கு பிகாம் கிடைக்கிறதுக்கான எந்த சான்ஸுமே இல்லை. நானும் எங்கள் ஆஃபீஸ் ரூமில் போய் எவ்வளோ கேட்டு கேட்டு பார்த்தேன், எனக்கு எப்படியாவது பிகாம் கொடுங்க கொடுங்கன்னு. சிஸ்டர்ஸ் சொல்லிட்டாங்க, உனக்கு பிகாமே கிடையாது, நீ ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்துட்ட, அதனால உனக்கு எக்கனாமிக்ஸ் தான், நீ ஒழுங்கா எக்கனாமிக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க காலேஜில். பாருங்க, ஒரு மாதம் நான் வாக்குத்தத்தத்தை வைத்து வைத்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். என்ன வாக்குத்தத்தம்னு பாருங்க, ஏசாயா 60வது அதிகாரம் 19வது வசனம் பாருங்க. 19, 20 ரெண்டு வசனம் வாசிக்கிறேன். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒரு மாசம் அழுதுட்டே இருந்தேன் பாருங்க. அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன் அந்த நாட்கள்ல எனக்கு தெரிஞ்ச விசுவாசத்துல. அப்போ ஆண்டவர் எனக்கு இந்த வாக்கை கொடுத்தாரு பாருங்க. அப்ப இருந்து நான் அழுகிறத நிறுத்திட்டு இந்த வசனத்தை சொல்லுவேன், கர்த்தாவே உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்னு சொன்னீங்களே, எனக்கு நீங்க பிகாம் கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம், எனக்கு பிகாம் கிடைக்குது, நான் பிகாம் தான் படிப்பேன்னு என் ஃப்ரெண்டு அவ ஒரு ஹிந்து ஃப்ரெண்டு, அவளுக்கும் நான் சொல்லுவேன் பாருங்க, பாரு ஆண்டவர் எனக்கு இந்த மாதிரி வசனம் கொடுத்துருக்கிறாரு, அதனால நான் நம்பி இருக்கிறேன், எனக்கு கண்டிப்பா பிகாம் கிடைச்சிரும்னு. ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. காலேஜ்ல இருந்து எங்க பிரின்சிபல் அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, யாரும் இனிமேல் குரூப் சேஞ்சுக்காக காத்திருக்காதீங்க, எல்லாம் அவங்கவுங்களுக்கு கிடைச்ச குரூப்பில் ஹோம்ஒர்க்ஸ் எழுதி நீங்கள் உங்கள் பாடத்துக்கு ரெடி ஆயிக்கணும், எந்த குரூப் சேஞ்சுக்காக நீங்கள் ஆஃபீஸ் ரூம் பக்கம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நான் விடவே இல்லை. என் ஃப்ரெண்டு என்னை ஒரு மாதிரி பார்த்தா, நான் விடவே இல்லை. The very next morning, அடுத்த நாள் காலையில் நான் கிளாஸில் உட்காந்துருக்கிறேன். ஆஃபீஸ்லேருந்து ஸ்டாஃப் வந்தாங்க, ஒரு அட்டெண்டர் வந்தாங்க, வந்து என்னை கூப்பிட்டாங்க, ஆஃபீஸ் ரூமில் உங்களை கூப்பிடுறாங்கன்னு. போனால் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த சிஸ்டர், எந்த சிஸ்டர் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களோ அதே சிஸ்டர், ஏம்மா நீ உனக்கு பிகாம் நாங்கள் கொடுக்குறோம், நாளைக்கு காலையிலேருந்து நீ பிகாம் கிளாஸ்க்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் இருதயத்தின் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுகிற தேவன். 3 வருடமும் அற்புத விதமாய் அந்த காலேஜில் நான் சந்தோஷமாக படித்து முடிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். பிரியமானவர்களே, என்றைக்கு இந்த வாக்கு பண்ணினாரோ, உன் துக்க நாட்கள் முடிந்து போகணும், ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை வைத்து வைத்து ஜெபித்தம் பாருங்க. கர்த்தர் அப்படியே செய்தார். முடியாத காரியம், இது ஒரு சின்ன உதாரணம் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. இந்த மாதிரி நீங்க எத்தனையோ சொல்லலாம். இந்த ஒவ்வொரு வசனங்களும் இந்த 60வது அதிகாரம் முழுவதும் வாக்குத்தத்தங்கள் தான் பாருங்க. பிஸ்னஸ்க்கு காத்திருக்கிறவங்க நீங்க இந்த வசனங்கள் எல்லாம் எடுக்கலாம். அதுல ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, தர்சீஷின் கப்பல்கள் ஏற்கனவே காத்திருக்கும், வெள்ளியும் பொன்னையும் கொண்டு வருவாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி. இந்த வசனங்களை எல்லாம் நீங்க எடுத்து வைங்க. வெள்ளிக்காக பொண்ணுக்காக காத்திருக்கிறவங்க, பிஸ்னஸ்க்காக ஷிப்புக்காக காத்திருக்கிறவங்க, இப்படிப்பட்ட காரியங்கள் வசனங்களை சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது இந்த தரிசனங்களை எல்லாம் உங்க டைரியில நீங்க எழுதி வைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க, துக்கம் இல்லாமதபடி. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்றோடு உங்க துக்க நாட்கள் முடிஞ்சு போயிருச்சு. வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர், வசனங்களை நிறைவேற்றி கொடுக்கிற உடன்படிக்கையின் தேவன் அவர். அவர் மகா நல்லவர், மகா அற்புதமான ஆண்டவர். உங்க மத்தியில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன். சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதீங்க, சமாதானத்தை விட்டு கொடுக்காதீங்க. கல்வாரி சிலுவையில் அவர் எல்லாவற்றையும் வெற்றி சிறந்து விட்டார். வெற்றியின் நாயகர் நம்மளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே இருந்து கொண்டு அவர் எனக்கு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ரட்சகரை கொண்டாடுங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.